பூட்டு துறப்பு வச்சுட்டு பூவை வழியிலாங்கிறார். நெல் மூட்டைக்கு மேல ஏறி ஏறி இருந்தோட சரி அரி சோத்த தின்னுற விட்டான், கறியை தின்னுற விட்டான். அட்டிக்கு வச்ச நெல்லு மூட்டைக்கு மேல ஏறி இருந்து கொண்டு கிடக்கிற நெல்லு முழுக்க சப்பி இருக்கிறா என்ன? அரி வெட்டினும் சூடு அடிச்சு ஒழுங்கா முடியல. ஆ ஆஹ இங்க வா, இங்க வா, உனக்கு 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 நாங்கள் சொன்னாதான் விளாங்க. இங்க இங்க நக்கி கிக்கி என்ன என்ன சமாளிக்காத. இங்க வா, இங்க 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 வே இங்க வே இங்க இந்த செய்தியப்ப செய்தியப்ப உன்னை பற்றி பாராளுமன்றம் சொல்லி போட்டன். பாராளுமன்றம் மட்டும் கதைக்கிற அளவுக்கு நீ வந்திருக்கிற. ஆ சரி விடி எடே இங்க வா. விடிய வந்து பழஞ்சோறு வச்சா அப்படியே போட்டு உருட்டுற. ஆ அப்புறம் மத்தியானம் சரி என்ன ரெண்டு கிடக்கிற எலும்புகள் கிளம்புகள் மீன் தலையெல்லாம் போட்டு ஒரு பிரட்டி வச்சா அதையும் போட்டு வாங்குறேன். சரி அதுதான் போன இரவு கிடந்த பழஞ்சோறுலாம் நீ தான்டா தின்ற. இப்ப உன்னை பற்றி உனக்கே தான் தெரியுமோ? இல்ல வேற படிச்ச மனுஷராப்ப நியாய பற்றி கதைக்கிறாங்க. ஆ உங்களால மனுஷ வர்க்கத்துக்கே அவமானமாடா அப்பா.
இஞ்சா இஞ்சா
ஆட்டா என்ன அவங்க அவன் கோப்பியோட வர போற நீ உனக்கு மிச்ச விளக்கம் இருக்கு.
இஞ்சா அட இங்கடா இது இஞ்சா அவளை நேற்றுடாப்பா அவளை கோயில் இல்லை நின்றபடியா சமைக்கிறேடா.
என்னடா
நாய்க்கு கொஞ்சம் சோறு போட்டு தாடா. பழஞ்சோறு பழஞ்சோறு கொஞ்சம் கொஞ்சம் கொண்டாடா.
கிழிஞ்சது போ. இங்க இந்த ராசா உனக்கு கொண்டு தவிய இங்க அவனை கொண்டு சொல்றேன்.
கொஞ்சம் என்ன இங்கே இங்கே ஒரு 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 கொஞ்சம் சோறு போட்டுட்டு வாடா பழஞ்சோத்துல.
இங்க நான் எடே நான் எடே எடே நான் சாப்பிட்றது ஒரு சுண்டு அரிசி போட்டு நாங்கள் நானும் மனுஷையும் சாப்பிட்றேன்.
ஆ ஓ என்ன என்ன சாப் ஓ ஓ
பொடியல் அங்கே இங்கேன்னு போடுங்கள், கடை தீனிகள் கொத்து ரொட்டிகள் தின்னுதுகள்.
ஓ
அப்ப நாங்கள் ஒரு சுண்டு அரிசி போட்டா எங்களே மத்தியானது காணும், மிஞ்சினா பழஞ்சோறு இதை வைக்கும்.
ஓ ஓ
எடா இதுக்கண்டு ஒரு சுண்டு போடுறதடா, என்ன இதுக்கண்டு புரியும்பா ஒரு சுண்டு போடுறது.
ஆ அது கொண்டு போ. ஓ பின்ன நீங்கள் வீட்டை கதவு எல்லாத்தையும் பூட்டி போட்டு நிக்க அது வெளியில நின்று வாழ் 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 வாழ்ண்டு யாருக்கு காவல் பார்க்குது?
எடே அது சரி அது நான் இல்லை அது போட்டு நாங்கள் சாப்பாடு வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்ப அதுகளை பார்க்கத்தானே வேணும். ஆ ஆ ஓ ஓ
அண்டைக்கு யார் குணத்தாற்ற வயலுக்குள்ள அங்கே மிதக்கிற ஆறு வரப்பு வெட்டி கொண்டாந்து மொட்டை கருப்பன் எல்லாம் கொண்டாந்து மூட்டை அடிக்கினார்.
ஓ ஓ
ஏடா நெல் மூட்டைக்கு மேலே இருந்து அது அச்சவாக்கி நெல் சப்பி போட்டது.
அது நீ
ஏன் ஆடோ மாடோ
நாயிலே வந்தப்போ நாங்கள் நாயலுக்கும் இந்த செல்லம் நாய்க்கும் என்ன சின்ன பிள்ளைக்கும் என்ன செல்லம் கொடுக்க கூடாது.
குட்டி நாய்க்கும் குழந்தை பிள்ளைக்கும் செல்லம் கொடுக்கக்கூடாது.
ஆஹ் குழந்தை பிள்ளைக்கும் செல்லம் கொடுக்க கூடாதுன்ற மாதிரி நீ வந்து இந்த கண்டதுகள் கடிக்கிறது எல்லாத்தையும் கடிக்க கொடுக்குறது
உனக்கு நானும் கொடுத்த மாதிரி தான். ஆ இல்லை அது அந்த ரப்பர்கள்.
உங்க விளையாட்டுகள் தெரியும். அப்ப நான் வந்து அந்த குணத்துல அதுல கடிச்சிருக்கு. இப்ப எனக்கு வந்து வீட்டுல எடாப்பா ரெண்டு நாய் நிக்கடாப்பா பெரிய அரியண்டமா கிடக்குது அப்படியே.
எடே இன்றைக்கு நீ யோசிப்ப, இன்றைக்கு எங்கட நாட்டில எங்களை பட்டினி வர போது இந்த நே வைக்கத்தால
ஓ ம் அடே அடே நான் வந்து நாயேண்டா சாட்டுறியல். நாய சாட்டியராப்பா நீங்கள் எல்லாத்துக்கும் நாய தானே சாட்டி கொண்டிருக்கிறீர்கள் விளங்குது. என்னடா செய்தது வாய் இல்ல ஜீவனராப்பா நீங்கள் கிடக்கிற நிலங்கள்ல எல்லாம் வந்து என்ன இருக்கிறீர்கள்?
மற்ற
ஏதோ பெரிய ஒரு வேலியை போட்டு கட்டிடங்களை கட்டி அது இதண்டு செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆஹ் விவசாயங்களை செய்யுங்க கொஞ்சம்.
விவசாயம் செய்ய நீங்கள் விட்டாங்க, நீங்கள் குழந்தை தோட்டம் செய்யலன்ற மாதிரி நாங்கள் அங்க தோட்டமா முந்தநாளும் பார்க்குறோம்.
நாய் சாட்டு.
அந்த வாழை குழம்பு கட்டி கொண்டு போட்டாங்க. விலை ஏற இதை கண்டு வாங்குறாங்க. ஏண்டா இப்ப கரண்ட் இல்லையண்டாங்க.
ஓ ஓ
ஆ கரண்ட் இல்லையண்டா இல்லாடம் கொஞ்ச நாள் பிணைஞ்சடிச்சு சொன்னாங்க. குஜாங்கா சாட்டினாங்க.
ஓ
எங்கண்ட மூத்தாக்கள் எங்கண்ட முன்னோர்.
வேற அந்த நக்குறார் கோப்பை அவரும் வந்து நக்கினவர் இந்த கோப்பைக்குள்ள.
ஆ ஆ அதே கேள், குரங்கா சாட்டுனீங்க.
ஆ நக்கு. ஓ ம்
ஒரே கொஞ்ச நாள் போக என்னடா பிரச்சனைடா எல்லாம் தேங்காய் விலையேறதுன்றதுல திருப்பியும் குரங்கா சாட்டுனீங்க.
ஓ
இப்ப பார்த்தா நாயில வந்து நிக்கிறீங்க. எல்லாம் அப்போ ஒரு ஆறு படித்த மனுஷனை சாட்டினாலும் பரவாயில்ல. அப்ப எல்லாம் வேவே சா முருவத்தேழுடா சாட்டுறீங்க.
அது அப்படி இல்லையாப்பா. இப்ப வீட்டுல வந்து இப்ப இப்ப கல்யாணம் செய்ததுகள் என்ன, நாங்கள் அந்த காலம் மாதிரி அறுபத்தெட்டு புள்ளிகளை பெற்று தள்ளினோம். கல்யாணங்கள் செய்தோம், நூற்றி எட்டு பேரை புள்ளிகளை கண்டோம்.
ஆ நீ காணுமே தானே.
இப்ப வந்து சோறு போட இல்லாம ஒரு புள்ள ரெண்டு புள்ளியோட அதுகள் நிப்பாட்டுது.
ஆ
ஆஹ் ஏன்னு சொன்னா நீ வீட்டுக்கு ரெண்டு நேரண்டாலும் வேணும், நாலு புள்ளிகளோட சேர்த்து நாலு அஞ்சு எட்டு பேர் ஆகுது.
ரெண்டு நே மூன்று ரூபா கதை இல்லை. சரிதானே? இங்கே வேற இங்கே ராசா கோப்பையை கொண்டு வந்த மாதிரி போயின்னு சொல்லுவாங்க.
என்ன கோப்பையை கொண்டு போறது இல்லையா தெரியும்.
ஆ
இப்ப நீ வந்து முதல் வளர்த்தன நீ இல்லை, உன் தங்கச்சியார் வளர்த்தா வெளிநாட்டுக்காரனே.
அது டயல் ஸ்டேஷன் வள அடே அதுக்கு போயின்னு அது அவள் வீட்டை சபைய சாப்பாடு பருப்புஞ்சோறும் நேக்கு சிக்கன் இறைச்சி முட்டை இல்லாம நான் சாப்பிடும்.
அது தின்ற தீன் தெரியுமா உனக்கு? அது அப்போ என்ன? ஓ
அது இப்படி இப்படி கிடக்கும் வாசல்ல.
ஓ அது இல்லாம தின்னுது. அது வந்தடாவா பெரிய இடத்து நேடாப்பா. தின்றதும் அப்படித்தான்,
இங்க இங்க பெரிய இடம் சின்ன இடம் நான் வீடு வீடு போட்டு போக வலிக்கிட்டேன். நான்
போடுறதும் அப்படித்தான், கும்பி கணக்கா தான் போடும்.
சாணி ஓட்ட மாதிரி போடுமாடா.
ஓ போடு போட்டு போட்டு தள்ளி போடும். இப்ப நீ கொஞ்சம் சோறு தர மாட்டியா நீ கொண்டு?
ஆளப்பா ஜெகன் அடிக்கிறான் எனக்கு. சரி புற அடி கதைப்போம். ஜெகன் அடிச்சோன்னு நிற்கிறான். அவன் ஏதோ சாப்பாடு போகிற பேர் அடிக்கிறான். சரி அவனுக்கு எடுப்போம். இதை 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 வச்சுட்டு போகிற வாரம். இப்போ என்னண்டா இந்த நேக்கு ஒரு நாங்கள் ஒரு சரியான பாடம் படிப்பி காட்டி வச்சா நாளைக்கு எங்களை ரோட்டில் தெருவில் ஒன்றாது எங்களே சாப்பாடு இல்லாம போயிடும்.
அப்போ நீங்கள் வந்து அடே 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 இங்க வா, வீட்டுக்கு தேவையா தேவையாடாப்பா. நாயும் வந்து ஒரு அங்கத்து வரடா விளங்குது. ஆஹ் நாங்கள் வீட்டை பூட்டி போட்டு போ.
அப்போ இங்கே வா, இனிமேல் இங்கே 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 வா.
என்ன என்ன?
எங்கட விதானிட்ட சொல்லி உனக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஓ ஓ
நீ விதானிட்ட சொல்லி எங்கட நாயை குடும்ப காட்டில் பதிவோம்.
ஓ ஓ
குடும்ப காட்டில் பதிஞ்சாதான் நாய்க்குரிய கொடுப்பனுங்கள் வெள்ள நிவாரணங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் வேறு மச்சான்.
ஓ
ஏன்னா நாய் அரிசியில் தின்னது, நாயும் சோறு தின்னது, நாய் எங்களை மாதிரி ஒரு ஆள் தானே. எங்களை விட கூட தின்னடா. நான் அரை துண்டு அரிசியில் தின்பேன், நாய்க்கு ஒரு துண்டு குடும்பா போடணும்.
ஓ
அப்போ குடும்ப காட்டில் எதைய முறுக்கா சேர்த்துருவோம். புறம் நான் நோக்கம் ஜிஎஸ் கதை கதைக்கிறேன். குரணையாத இன்றைக்கு வெறும் பட்டினி நீயும் பட்டினி கொண்டு போ. ஏன்னா சாப்பாடு இல்லாம நேக்கு வந்துட்டா சாப்பாட்டுக்கு
கொஞ்சம் தந்துட்டு போண்டாப்பா. ஒரு வளஞ்சோத்துல எப்ப நக்கிட்டு என்னடா
கொஞ்சம் இல்லை, கணக்காகவும் இல்லை, நேக்கு சாப்பாடே இல்லை.
இதான் யாரை கண்டுதான் இந்த முடி கொண்டு எடுக்கிறேன். இன்றைக்கு பிடிச்சி அவள் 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 எங்களுக்கு வயசு போட்டு தானே நீ அவள் புள்ளிகள் விட்டு ஒவ்வொரு ஒரு வீடா நின்று தாவி தாவி தின்னுவாள் அவள். நானும் இப்ப இந்த புள்ளிகளோட ஒற்றுமை ஒற்றுமைன்னு சொன்னா நானும் தின்னுவேன் தான். நேரத்துக்கு நேரம் வலிக்கிட்டு போடுவா. புருஷனுக்கு சாப்பாடு கிடக்குதோ இந்த நாயலுக்கு சாப்பாடு கிடக்குதோ ஒரு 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 அறிவில்லாம திரு ஜிஎஸ் ஐயா ம் ஜிஎஸ் ஐயா கதைக்கோ கதைக்கணும் ஐயா, உங்களோட ஒரு கதைக்கணும். இன்றைக்கு இந்த இதுல வந்து உங்களோட பேர்கள் கொஞ்சம் பதியா கிடக்குது. எனக்கு இந்த நிவாரணங்கள் கூட தேவையா கிடக்குது. இப்ப ரெண்டு மூணு பேர்ட்ட நியாயம் வெட்டி போட்டு இன்னொரு நாலஞ்சு நியாயம் இதுல சேர்க்கணும். ஏன் ஐயா
ஆறப்பா இன்றைக்கு நேரம் கெட்ட நேரங்களா அங்க ஆபீஸுக்கு வந்திருக்கலாம்.
வாங்கப்பா வாங்க, எங்கட நிலைமைகள்
ஆறு ஏ நேரையா என்ன
இங்க வாங்க. தெரியும் தான், நான் முன்ன நாள் வந்துட்டு போனேன்.
என்னப்பா இது?
வாங்க வாங்க. இப்போ ஃபோன்
என்ன நீங்கள் வாங்க ஆபீஸுக்கு வரலாம் தான், சும்மா நெடுக. நாங்கள் என்ன கரெக்டரா ஏதோ சைன் பண்ண வந்த நீங்களே?
ஃபோன் பண்ணினா நீங்கள் எடுக்கல. ஃபோன் பண்ணினா நீங்க எடுக்கல. இது அலுவல் உண்டு,
ஆச்சா வாங்க குத்தாங்கனாக்கு போய் நில்லம் பாருங்க.
அலுவல் உண்டு. பேர்கள் கொஞ்சம் பதியா கிடக்கு.
ஏன் குடும்ப கடப்போ மீளாய்வுகள் செய்து எல்லாம் பதிஞ்சாச்சு. அப்புறம் என்ன பேர் பதிக்க போறீர்கள்? நீங்கள் நினைச்சு நினைச்சு ஆமங்களை கொண்ட சொல்ல கொண்டு வார்கள் இங்க.
இது தெரிந்தானே இந்த இது வந்து பாருங்க,
ஓ அப்புறம் ஓகே
மனுஷி மூன்று புள்ளிகள் அவளை மூன்றும் கல்யாணம் செய்து பேர்கள் வெட்டுப்பட்டு போச்சு.
ஓகே. ஓ ஒன் ஓ அவைக்கு அப்புறம் உங்க காட்டு இப்போ புறம்பா கொடுத்தாச்சோ?
ஓ இப்போ நானும் மனுஷியும் தான்.
ஓ நீங்கள் ரெண்டு பேரும் டாக்டர் காட்டுல
ஓ இப்போ அவள் மூன்று புள்ளிகள் வீட்டே நேரத்துக்கு நேரம் போய் மதியம் இரவு காலமே என்று தின்றாள்.
நல்ல விஷயமாப்பா. பிள்ளைகளோட போய் சாப்பிட்றது நல்லா தானே.
ஆ தின்றாள். எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆ அடுத்து
என்ன பொடிகள் எல்லாம் வெளிநாடுகள் அங்கே இங்கே இருக்குது. அப்புறம் என்ன உங்களுக்கு நீ உங்களுக்கு இது வருது சமுத்தி காசு வருது போய் என்ன?
தெரியும் அப்படி ஐயா அப்படி இப்படி இருந்து பார்த்தாலும் ஐயா எந்த சாப்பாட்டோடய போகுது.
ஓ
வீட்டை மூன்று நேனிக்கு
ஆ அது நியாயம். நீங்கள் உங்களோட விருப்பத்தை வளர்க்குறீங்க, அதுக்கு நான் என்ன
மூன்று நேனிக்குது ஐயா. இதுல பதியுங்க ஐயா. ஏன்னு சொன்னா ஐயா அதுகளுக்கும் சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளோ முடியுது அரிசி கிலோ போல இல்லாம ஐயா, சும்மா விளையாட்டு இல்லையா ஐயா.
என்ன குறுக்கால போக
இந்த மூன்று நியாயம் எப்படியாவது பதிஞ்சு தாங்க ஐயா. அடுத்து வந்து நியாயில வந்து இப்போ வந்து அவுட்டு கூடையெல்லாம் கிடக்குது. அதுக்கு வீட்டு திட்டத்தோட ஒரு அறை கூட கட்டி தரணும் எனக்கு.
என்ன குறுக்கால
வீடு திட்டம் தந்த நீங்கள் இல்லை, ஒரு அறை கூட கட்டி தாங்க.
ஐயா இந்த நியாயம் இங்க
நாலு சைட்டும் கம்பி இருக்கிற மாதிரி ஒரு அறை ஒன்று கட்டி தாங்க நாய்க்கு விளங்கு.
இங்க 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 வாங்கோ.
அடுத்தது ம்
இங்க இங்க நான் சொல்றேன், நீங்க இங்க வாங்கோ.
அடுத்தது வந்து நாய்க்கு எந்த ஐயா?
இங்க வாசிப்பியல்லானே.
ஓ
இங்க இது வந்து குடும்ப அங்கத்தவர் விவரம்.
ஓ குடும்ப அங்கத்து வரண்டா.
ஆ இங்க பொறுங்க, இங்க பொறு பொறுங்க.
ஓ ஓ
குடும்ப அங்கத்தவர் விவரம், உங்களோட நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி, அடையாள அட்டை, எப்ப பிறந்தது கொண்டது எல்லாம் இருக்கு.
ஓ ஓ சரி சரி இருக்கும்.
நாய்க்கு அடையாள அட்டை இருக்கும், ஐசி இருக்கும் நாய்க்கு.
ஒரு இப்போ போற போக பார்த்தா நீ அதெல்லாம் வேணும் போல தானே ஐயா நடக்குது.
ஐயா உண்ட இங்க இங்க வாங்க.
என்ன என்ன
இங்க நீங்கள் புழுக்க இருக்கிறீங்க என்ன தெரியுது.
ஓ தெரியும்.
நே வளர்க்குறது உங்கள்ட விருப்பம்.
ம்
நீங்க அஞ்சு நே வளர்க்குவோம், பத்து நே வளர்க்குவோம், நாற்பது நே வளர்க்குவோம், எல்லாத்தையும் இங்கே போட்டா நாளைக்கு வருவீங்க.
ஓ
இருபது ஹில் ஸ்டேஷன் வச்சிருக்கிறேன். குடும்ப காட்டுல பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு காட்டு போட்டு பின்னுக்கும் பேர் எழுதி உங்களுக்கு அரிசி மாச்சி தரட்டும்.
ஐயா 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 சொல்றீங்கள ஐயா, புள்ளியல மாதிரி எனக்கு இதுகளாலேயும் வருமானம் இல்லை. ஆனா அதுவும் சாப்பிடுற பிராணி தான் ஐயா.
என்ன கோதாரிதப்பா
அப்ப எந்த உழைப்பு பத்தாத ஐயா, நீங்கள் தார சமுத்தி அது இதெல்லாம் ஒன்றும் பத்தாத ஐயா. அது சரி, ஏன்னா எந்த ஒரு கோப்பை ஜோத்தோட போய் போய் கொண்டு இருக்குது. இந்த நாய்க்கு சாப்பாடு போடணும் ஐயா. ஆ
இது என்ன இனி நாய்க்கு வெள்ள அழிவு நிவாரணம் கேப்பியல் போலடாக்கு, அப்புறம் நாய்க்கு சமுத்திய போடண்டு கேப்பியல் போலடாக்கு.
இனி ஐயா ஒரு ரெண்டு குட்டி நாய்க்கு ஐயா, இனி அதுக்கு நிலம் போடுற சிலவே எவ்வளவு வருமன்றத நீங்களே யோசிச்சு பாருங்க.
என்ன கருமம் அப்பா.
ஆ? அதுக்கு முட்டையில அடிச்சு இது ஊத்த வேணும்.
சரி, எதுக்கும் நான் இதை ஒருக்கா டிஎஸோட கதைச்சு போட்டு சொல்றேன்.
நல்ல சாப்பாடு.
காட் கிடக்கட்டும், நீங்கள் போய் ஆ நான் இங்க பிரதேச செயலகத்துக்கு போய் அவரோட இருக்கா கதைப்பம்.
நீங்கள்லாம் ஜிஎஸ் ஆ பிரதேச பெரிய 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 ஐயாவோட கதைங்கோ கதைங்க ரெண்டு அதுகளும் ஐயா எங்கட பிராணி எல்லாம் ஐயா.
ஓ, பெரிய ஐயாவோட கதைச்சு போட்டு உங்களை சொல்றேன். என்ன கதைச்சலப்பா,
ஆ விளங்குது.
என்னப்பா.
நாங்கள் அதில் வளர்க்க வேணும்.
சரி, நீ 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 வலிக்கிறவங்க நீ நீங்கள் இங்கே வந்தாண்டு அரைஞ்சு முழு பேரும் வந்துருவாங்க.
ஆ ஆ
அவற்றை நியாய பதிஞ்ச நீ என்ற நியாய பதிய வேண்டும். என்ன
முந்தின நாள் கண்டனீங்களே எங்களால் கோப்பை கொண்டார் குஞ்சென்ன விட்ட போனான்.
ஓ ஏதோ சாப்பாடு வேண்டும் போல.
நாய்க்கு சாப்பாடு பழஞ்சோறு வாங்க போவான் அந்த நே இதில் விட என்ன விட கேவலமா இருக்கு அந்த நே. ஐயா நீங்க ஒரு பழைய இப்ப பழஞ்சோறு கொடுக்காதவன் எல்லாம் ஒரு மனிதனே அவன்.
என்ன ஐயா சொல்றீங்க தெரியாது. சி கருமம்.
அவன் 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 குடும்ப காட்டில குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவான் ஐயா அவனுக்கு.
ஓடா கோதா.
சரி ஐயா, குடும்ப கட்டுப்பாடே பண்ணுவோம் தெரியும் அவனுக்கு.
சரி, நீங்க நீங்க போங்க, நீ நீ நீங்க போங்க, நான் பார்க்குறேன். இது என்ன கரைச்சலப்பா.
ஒரு நாய்க்கு ஒரு சோறு போடுறான் இல்லையா அவன்.
உவாங்க உந்த உங்க பாராளுமன்றங்கள்ல நாய்க்கு சாப்பாடு கூடி போச்சு, நாய்க்கு சோறு போடுறான், அரிசி தட்டுப்பாடு வந்துட்டுலாம் கதைச்சவங்க அதை வச்சு கொண்டு வரப்பா. இப்படி இந்த விதமா வழிகிட்டு இருக்கிறாங்களப்பா. இப்படி நாலு பேர் வந்தாங்கன்னு சொன்னா யாருக்கு நிவாரணம் கொடுக்குறோம், யார்கிட்ட குடும்ப காட்டுல இருக்குன்னு தெரியும். அப்போ சே, என்ன சத்திய சோதனையாப்பா.